தக ததி தஜுன்னு தக ஜுன்னு தகிட்ட தக திமி தகிட்ட தருக தருகதாம் தக திமி தக ஜுன்னு தருக தருகதாம் தருக தருகதாம் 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 தாம் தி தாம் தக தக ஜுன்னு தாம் தக தக ஜுன்னு தாம் தக தக ஜுன்னு ததி தகிட ததி தன ஜுன்னு திமி தக திமி தக ஜுன்னு தருகதாத தி த தோம் த தி தோ ந தோம் தக கிட தா
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சேனை அழகா கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சேனை அழகா கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
சின்னத்தம் தக்கிட தக்க ஜுன்னு ஜுன்னு சின்னத்தம் தக்கிட ஜுன்னு ஜுன்னு தக தரி கட தக ஜுன்னு தக தக தரி கட தக ஜுன்னு தக தரி கட தக ஜுன்னு தக தக தரி கட தக ஜுன்னு தக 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 தக
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன்.
உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாலவா வேலவா நாயகா சண்முகா மறை
மறைந்திருந்து பார்க்கும்
மர்மம் என்ன?
தச்சுன்னு தக்கு தச்சுன்னு தக்கு தச்சுன்னு கிட்ட தத்த தங்க தத்தி தக்க தச்சுன்னு தச்சுன்னு தங்க தச்சுன்னு தங்க தச்சுன்னு கிட்ட தத்த தங்க தத்தி தக்க தச்சுன்னு தக்க தருகிறோம் தருகிறோம் தா தருகிறோம் தருகிறோம் தா தருகிறோம் தருகிறோம் தா.
நாதத்திலே தலைவன் குரல் கேட்டேன், இந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன்.
நாதத்திலே தலைவர் குரல்
இந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன், மோகத்திலே என்னை மூழ்க வைத்த, மோகத்திலே என்னை மூழ்க வைத்த ஒரு ஓரத்திலே நின்று வள்ளுவனை போல், ஒரு ஓரத்திலே நின்று வள்ளுவனை போல் மாலவா வேலவா நாயகா சண்முகா
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க சொன்னு தக்க திமி தக்க சொன்னு தக்க திமி தக்க சொன்னு தருகிறது தருகிறதாத்தா
வானாட மலராட மதியாட நதியாடு மங்கை இவ நடனமாடு, வானாட மண்ணாட கொடியாட இலையாடு மங்கை இவ கைகளாடு, சுவையோடு நானாட கலைநாடு கதிர்வேலன் விரைவில் துணையாக ஓடி வருவாய். தூயனே மாலவா மாயனே வேலவா எனையாளும் சண்முகாவா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இந்த சிலையழகா சென்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
தித்தாங்கிறது தருகிறதா தத்தித்தாங்கிறதா தருகிறதா தருகிறதா தருகிறதும் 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 தா தருகிறதும் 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 தா தருகிறதும் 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 தா.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இந்த மழையிலையும் குளிரில் கைதட்ட வராது அப்படின்னு கையெல்லாம் எடுத்து தட்டி எங்களுக்காக நல்லாசி வழங்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆமா, பெரிய மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி எனக்கு என்னமோ தெரியுது இந்த இசையை கேட்டா, அதான் உண்மை. ஆமா, கிட்டத்தட்ட ஒரு கெட்டவனே வரம் வாங்கினது எந்த வகையிலனா இசையின் வழியில தான். இசையால் வசமாகாத இதயம் எதுன்னு சும்மா எழுதி வைக்கல. அப்படி ஒரு தன்மை எதற்கு உண்டுனா இசைக்கு தான். அதுவும் பொதுவாக ஒரு பாடல் அப்படின்னாலே நிறைய இசை கருவிகளை வச்சு இசை அமைப்பாளர்களாக இருக்கட்டும் எல்லாருமே அதை கொண்டு வர்றதுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்னு தெரியும். ஆனா எங்களுடைய இசை நாடகத்துறையை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் நான்கே இசைக்கலைஞர்கள். பெரிய பாடகர்களையும் பாடகர்களாக ஆக்குவதும் இசைக்கலைஞர்கள் தான். பாடவே தெரியாத ஆள் வந்தாலும் சரி அவங்களையும் பாடகரா வெளியில காட்டுறது இசைக்கலைஞர்கள் தான். ஆமா, ஸ்ருதி அப்படி இப்படி இருக்கும்.